இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டால், இயேசுவை நம்பி வாழ்ந்தால், எப்பேற்பட்ட பூமி அதிர்ச்சிகள் வந்தாலும் இயேசு உங்களை காப்பாற்றுவார். பஞ்சங்கள் வந்தாலும், கொள்ளை நோய்கள் வந்தாலும், இந்த கடைசி காலத்திலே இயேசு அதற்கெல்லாம் உங்களை தப்புவித்து உங்களை வாழ வைப்பார். இயேசு அப்படிப்பட்ட தெய்வம். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், இயேசு உண்மை உள்ளவர், இயேசு உங்களை உயர்த்துகிற தேவன். சிறுமையாய் இருக்கிறவர்களை இயேசு உயர்த்துவார். எளிமையானவனை இயேசு உயர்த்துவார். ஏழைகளை இயேசு ஐஸ்வர்யவானாய் மாற்றுவார். அதற்காகவே இயேசு சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். பூமியே வேதனையினால் நிறைந்திருக்கிறது. பூமி அதிர்ச்சிகளும் கொள்ளை நோய்களும் பஞ்சங்களும் அங்கங்கே வரும் என்று மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே எழுதி இருக்கிறது. இவைகளை வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று எழுதி இருக்கிறது. என் மகனே, மகளே, பூமியே வேதனையால் நிறைந்திருக்கும் பொழுது உன் குடும்பத்திலே வேதனை இல்லாமல் இருக்குமா? நீ பிறந்த நாள் முதல் இப்ப வரைக்கும் வேதனையை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாயா? உன்னை வாழ வைக்கும்படி இயேசு இப்பொழுது வந்திருக்கிறார். நீ சாகும்படியாக அல்ல, உன்னை வாழ வைக்கவே இயேசு வந்திருக்கிறார். தினம் தினம் மரண பயத்தினால் செத்து கொண்டு இருக்கிறாயா? இந்த நோயினால் நான் செத்து விடுவேனோ என்று மரண பயம் உன்னை பொறுத்து வா வாட்டிக்கொண்டு இருக்கிறதா? நீ சாகும்படியாக இல்ல, உன்னை பிழைக்க வைக்கவே. பெருங்காற்று அடித்தது, படகு அசைந்தது. உடனே சீஷர்கள் பயந்தார்கள். இயேசுவை நோக்கி, இயேசுவே, நாங்கள் மடிந்து போகிறோம், எங்களை காப்பாற்றும் என்று சொன்னார்கள். ஆனால் இயேசு பயப்படாதிருங்கள் என்று சொல்லி எழும்பி நின்று காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இயேசுவுக்கு காற்றும் கடலும் கீழ்ப்படியும் போது உன்னுடைய பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகள் இயேசுவுக்கு கீழ்ப்படியாமல் இருக்குமா? இல்லை என் மகளே, நீ எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிட்டால் இயேசு உங்கள் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார், உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார், இயேசு உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். உங்கள் இருதயத்திலே நிம்மதி இல்லாமல், சமாதானம் இல்லாமல் துக்கத்தோடு வாழுகின்றீர்களா? தற்கொலை எண்ணத்தை கொண்டு வைத்திருக்கிறீர்களா? சாக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற மகனே, உன்னை வாழ வைக்கும்படியாக இயேசு இந்த பூமியிலே வந்தார். உன்னை வாழ வைக்கும்படியாக இயேசு காத்து கொண்டிருக்கிறார். நீ சாவதற்காக பிறக்கவில்லை, வாழ்வதற்காக பிறந்திருக்கிறார். மரண பயத்தினாலே தினம் தினம் இரவு தூங்காமல் இருக்கிற மகனே, இயேசு உன்னை வாழ வைப்பார். இயேசு உன்னை நேசிக்கிறார். இயேசு உன்மேல் அன்பாய் இருக்கிறார். நாங்கள் மடிந்து போகிறோம், ஆண்டவரே எங்களை ரட்சியும் என்று ஒரு வார்த்தை இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிட்டால் அது எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனையாய் இருந்தாலும் இயேசு உங்களை வாழ வைப்பார். இயேசு உங்கள் மேல் அன்பாய் இருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனை என்றாலும் இயேசுவின் இடத்திலே சொல்லுங்கள், மனுஷர்களிடத்திலே சொல்ல வேண்டாம். ஏனென்றால் மனுஷர்கள் மற்ற மனுஷர்களிடத்திலே சொல்லி உங்களை அவமானப்படுத்தி விடுவார்கள். அது எப்பேற்பட்ட ரகசியமான பாவமாய் இருந்தாலும் சரி, இயேசுவினிடத்திலே சொன்னால் இயேசு உங்களை வாழ வைப்பார். இயேசு மற்றவர்களிடத்திலே உங்கள் பிரச்சனைகளை சொல்லி உங்களை அசிங்கப்படுத்துகிற தேவன் அல்ல. இன்றைக்கு பலர் தன்னுடைய பிரச்சனைகளை தாங்களாகவே சரி செய்து கொள்ளுகிறோம் என்று நினைத்து தற்கொலையும் செய்து கொள்ளுகிறார்கள். அந்த ஆத்மா எங்கே போகும்? நரகத்துக்கு தானே போகும். இப்படி ஒருவர் அன்பாய் பேச இல்லாததுனால தானே சிலர் தற்கொலை செய்து கொள்ளுகிறார். அப்படி யாரும் இந்த தெருவிலே செய்து கொள்ள வேண்டாம். நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் இயேசுவின் இடத்திலே வாருங்கள். இயேசு உங்களை வாழ வைப்பார். ஆமென். சாவுக்கு அதிபதி சாத்தானை இயேசு சாவாலே வென்று விட்டார். சாவுக்கு அதிபதி சாத்தானை இயேசு சாவாலே வென்று விட்டார். மரண பயத்தினால் வாடும் மனிதரை விடுவித்து மீட்டுக் கொண்டார். மரண பயத்தினால் வாடும் மனிதரை விடுவித்து மீட்டுக் கொண்டார். பயம் இல்லையே, மரண பயம் இல்லையே, ஜெயம் எடுத்தார் இயேசு, ஜெயம் எடுத்தார். மரணமே உன் கூறு எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தை ஜெயித்த மன்னவன் இயேசு உனக்குள் வந்து விட்டார். சாவையும் அழித்து அழியா வாழ்வை உனக்கு தந்து விட்டார். மரணத்தை ஜெயித்த மன்னவன் இயேசு உனக்குள் வந்து விட்டார். சாவையும் அழித்து அழியா வாழ்வை உனக்கு தந்து விட்டார். அழிவுக்கு உரிய இவ்வுடல் ஒரு நாள் அழியாமை அணிந்து கொள்ளும். சாவுக்கு உரிய இவ்வுடல் ஒரு நாள் சாகாமை அணிந்து கொள்ளும். பயம் இல்லையே, மரண பயம் இல்லையே, ஜெயம் எடுத்தார் இயேசு, ஜெயம் எடுத்தார். மரணமே உன் கூறு எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தை ஜெயித்த மன்னவன் இயேசு உனக்குள் வந்து விட்டார். சாவை அழித்து அழியா வாழ்வை உனக்கு தந்து விட்டார். மரணத்தை ஜெயித்த உனக்குள் வந்து விட்டார். சாவையும் அழித்து அழியா வாழ்வை உனக்கு.
தந்து விட்டார். இறந்தோர் மேலும் வாழ்வோர் மேலும் ஆளுகை செய்திடவே இயேசு மரித்து உயிர்த்து எழுந்தார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார். பயமில்லையே, மரண பயமில்லையே, ஜெயம் எடுத்தார் இயேசு, ஜெயம் எடுத்தார். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயமெங்கே? மரணத்தை ஜெயித்த மன்னவன் இயேசு உனக்குள் வந்துவிட்டார். சாவையும் அழித்து அழியா வாழ்வை உனக்குள் தந்து விட்டார். என் மகனே, என் மகளே, நீ செத்துப்போ செத்துப்போ என்று தினமும் பிசாசு வந்து உன்னிடத்தில் சொல்லுவான். அவனுடைய பேச்சுக்கு இடம் கொடாதிருங்கள். ஏனென்றால் இயேசு வாழ வைக்கிற தேவன். நீ வாழ்வதற்காக தான் பிறந்திருக்கிறாய். பிசாசுக்கு இடம் கொடுக்காதே. இது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கடனாய் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நோயாய் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ரகசிய பாவங்களாய் இருந்தாலும் சரி, இயேசு அதையெல்லாம் அழித்து உன்னை வாழ வைப்பார். ஆமென். நிம்மதியை இழந்து தவிக்கின்ற மகளே, இயேசு உன்னை நேசிக்கிறார். சமாதானம் இல்லாமல் வாழுகின்ற மகளே, இயேசு உன்னை நேசிக்கிறார். தினம் தினம் இரவிலே அழுது கொண்டே இருக்கிற மகளே, இயேசு உன்னை நேசிக்கிறார். இயேசு உன்னை அழைக்கிறார். பாவம் செய்கின்ற மகனே, இயேசு உன்னை நேசிக்கிறார். பொய் சொல்கின்ற மகனே, இயேசு உன்னை நேசிக்கிறார். விபச்சாரம் செய்கின்ற மகளே, இயேசு உன்னை நேசிக்கிறார். கொலை செய்கின்ற மகனே, இயேசு உன்னை நேசிக்கிறார். கோபப்படுகின்ற மகளே, இயேசு உன்னை நேசிக்கிறார். அடுத்தவர்களை துன்புறுத்துகிற மகனே, இயேசு உன்னை நேசிக்கிறார். கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் உன் வாழ்க்கையை நீயே அழித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட மகளே, இயேசு உன்னை நேசிக்கிறார். அப்படிப்பட்ட மகனே, இயேசு உன்னை நேசிக்கிறார். குடியை விட முடியாமல் போதைக்கு அடிமையாய் இருக்கிற மகளே, இயேசு உன்னை நேசிக்கிறார். சிகரெட் பழக்கத்தை விட முடியாமல் போதைக்கு அடிமையாய் இருக்கிற மகளே, இயேசு உன்னை நேசிக்கிறார். வாழ்வதற்கு வழி இல்லாமல் அலைந்து திரிகின்ற மகளே, இயேசு உன்னை நேசிக்கிறார். இயேசு உன்மேலே அன்பாய் இருக்கிறார். இயேசு உன்னை அழைக்கிறார். பிசாசு உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறானா? உன் பாவத்தில் இருந்து நீ விடுதலை ஆக கூடாதபடிக்கு நீ இப்படியே பாவத்திலேயே இருந்து, கடன் பிரச்சனையிலேயே இருந்து நீ சாகும்படிக்கு பிசாசு உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறானா? இயேசு உன்னை இப்ப